இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆனந்தா பாலம். அந்த இறக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் இறக்கம் இப்போ ஆனந்தா மே பாலம் ஆயிடுச்சு. வேணுகோபாலசாமி நந்தவனம். அந்த நந்தவனத்தோட அழகிய தோற்றம் தான் பார்க்குறீங்க. இந்த நந்தவனமே ஒரு நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. நல்ல பசுமையான மரங்கள்லாம் இருக்குது. காலையில் எல்லாம் வந்து விளையாட்டு, உடற்பயிற்சி செய்யறதுக்குரிய எல்லா வசதிகளும் இருக்குது. சுப நிகழ்ச்சி இருக்கு. இந்த நந்தவனத்தோட ஹைலைட், இதில் ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, எட்டு வடிவ நடைப்பயிற்சி பண்ணுறதுக்காக எட்டு வடிவத்தில் எட்டாம் நம்பர் எட்டுங்கிற என்னோட வடிவத்தில் ஒரு நடைப்பயிற்சிக்காக ஒரு தடம் அமைச்சிருக்காங்க. சேலத்திலே வேற எங்கேயும் கிடையாது. இங்கே மட்டும்தான் இந்த எட்டு வடிவத்தில் நடைப்பயிற்சி மேற்கொள்றதுக்காக ஒரு இது அமைச்சிருக்காங்க. பாருங்க, காலையில் எல்லாருமே எட்டு வடிவத்தில் நடைபெறாங்க. எட்டு வடிவத்தில் நடைபயிற்சி கொண்டா நோய் எட்டி போகுங்கிறது ஒரு பழமொழி. இந்த எட்டு வடிவ நடைபயிற்சிங்கிறது சித்தர்கள் காட்டிய வழி. இன்னைக்கு வந்து சின்ன வயசுலேயே எல்லாருக்கும் சக்கரை வியாதி, லோ ப்ரெஷர், ஹை ப்ரெஷர், ஏகப்பட்ட வியாதிகள் வருது. அதுக்கெல்லாம் நடைபயிற்சி இல்லாததான் காரணம். இந்த எட்டு வடிவத்தில் வந்து நடைபயிற்சி மேற்கொள்ளப்படும் போது உடலோட ரத்த ஓட்டம் வந்து சமன் செய்யப்படுது. முதல்ல வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வடக்கிலிருந்து தெற்காக நடப்பாங்க. அடுத்த பதினஞ்சு நிமிஷத்துக்கு தெற்கிலிருந்து வடக்காக நடப்பாங்க. இப்படி நடக்கும்போது உடம்பு வந்து சமன் செய்யப்பட்டு உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து சக்கரங்களும் வந்து ஏழு சக்கரங்கள் சொல்லுவாங்க யோகத்துல. அந்த ஏழு சக்கரங்களும் சீர் செய்யப்படுறதுனால உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். சக்கரை வியாதி முற்றிலும் குணமாகும். இந்த பாத வலி, முட்டு வலி எல்லாம் போகும். இதை வந்து நீங்க சேலத்துல நல்ல சுத்தமான ஆக்சிஜன் நிறைஞ்ச காற்றோட்டமான இந்த பகுதியில நல்ல சுவாசிக்க புத்துணர்ச்சியோட காற்று சேலத்துல எங்க கிடைக்குது? மாசற்ற காற்று இங்க இருக்கு. நல்ல தெய்வங்கள் இருக்கு காலையில வழிபட. இங்க வந்து கொண்டுட்டு இங்க நடைபயிற்சி காலை மாலை நேரம் கிடைக்கும் போது நீங்க வந்து இந்த நடைபயிற்சி மேற்கொண்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து இரணியா அந்த குடல் இறக்க நோய் வராது, ப்ரெஷர் வராது, கண் பார்வையெல்லாம் நல்லா தெளிவாகும், மனசு புத்துணர்ச்சி போகிறோம், நாள் முழுவதும் நம்ம சுறுசுறுப்பா இருக்கலாம், உடல் எடை கூறாது. பாருங்க, இந்த நடைபயிற்சி போடுறது இருக்காரு சேலத்துல ஜெய் மாருதி ஜுவல்லர்ஸ், நம்ம சிங்கமத்தி கிட்ட இருக்கு, ரொம்ப ஃபேமஸ். ஆனா சீனிவாசன் நான் வாங்கினேன் ஒரு நிமிஷம். ஆஹ் இவர் வந்து எங்களுடைய குடும்ப நண்பர், இவருடைய சகோதரர் மோகன்லாம். இந்த எட்டு வடிவ நடைபயிற்சி பத்தி ஒரு வார்த்தைகள் அப்படியே சொல்லுங்கண்ணா.
இது எட்டு மாமூல் நடைப்பயிற்சியை விட எட்டு நடைப்பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து உடம்பு வந்து நல்லா ஆக்டிவாக வச்சுருக்கோம். ரத்தம் வந்து நல்லா வந்து ஃப்ளோயிண்ட்டாக வந்து நல்லா ரன்னிங் ஆகும் உங்களுக்கு. இது வந்து அவர் சார் சொன்ன மாதிரி வந்து நம்மளுக்கு உடம்புல இருக்கிற பலவிதமான நோய்கள்லாம் வந்து கிளியரன்ஸ் ஆகும். உடல் வந்து சுருக்கம் இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்கும், யங்காக இருக்கும் நம்மளுக்கு.
பாத்தீங்களா, உடல் வந்து எங்க இருக்கும், இளமை, முதுமையை பத்தி கவலை, முது உடல் வயசுக்கு தான் அது வந்து உடலுக்கு தான் வயது, மனசுக்கு இதெல்லாம் கிடையாது.
கிடையாது.
அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்ரீ வேணுகோபால் சாமி நந்தவனத்துல முக்கியமா பாருங்க, இவங்கெல்லாம் க நந்தவன நிர்வாகிகள் காலை மாலை வந்து இங்க நண்பர்களுக்கு தேவையான வசதியெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. கட்டணம் எதுவும் கிடையாது, முற்றிலும் இலவசம். சேலம் மக்களுக்கு வந்து இன்னைக்கு ஒரு ஜிம்முக்கு போனால் ஆயிரக்கணக்கில் ஒர்க் அவுட் பண்ணுறோம், அது பண்ணுறோன்னு பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்து பணம் கொடுக்குறீங்க. இங்கே இயற்கையாக ஆக்சிஜன் கிடைக்குது, இயற்கையாக நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாம், கொஞ்ச நேரம் ஆமாம் தெய் சாமி கும்பிடலாம், மனசுக்கு அமைதி கிடைக்கும். நம்ம மனசுக்கு அமைதி கிடைச்சாலே எதை வேணால் சாதிக்கலாம் நம்ம. ஸோ இது வந்து முற்றிலும் இலவசம். இந்த வேணுகோபாலசாமி நந்தவனத்தில் உள்ள எட்டு வடிவ நடைப்பயிற்சி தளத்துக்கு வந்து நடைப்பயிற்சி எல்லாரும் மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு மற்ற எல்லா விளையாடலாம், ஷட்டில் காக் விளையாடலாம், நல்லா குழந்தைங்களுக்கான விளையாட்டுகள்லாம் இருக்குது.
குழந்தைங்க ஏப்ரல் மாதம் இரநூத்தம்பது பேர் இரநூறு பேர் வருவாங்க சார்.
இப்போ குழந்தைங்க வந்து இந்த கோடை விடுமுறையில் வந்து இங்கே சிறப்பு பயிற்சியெல்லாம் சொல்லி தராங்க.
லீவில்
குழந்தை இலவச பயிற்சி ஆரிய வைசிய சமூகம் சார்பாக இலவச பயிற்சியெல்லாம் முகாம்லாம் நடத்தி நம்மளோட பாரம்பரிய கலைகள் நம்மளோட எல்லாம் எல்லாம் பண்ணி போட்டி வச்சு ப்ரைஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறாங்க.
இலவச பயிற்சி, இலவச பயிற்சி, சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட்டு ப்ரைஸு எல்லாம்
இந்த மாதிரி அந்த கோடை காலத்தில் குழந்தைங்களுக்கெல்லாம் நல்ல நல்ல விளையாட்டுகள் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் ரொம்ப இந்த நந்தவனத்தை நல்லா பராமரித்து நல்ல ஆரோக்கியத்தை சேலம் மக்களுக்கு கொடுக்குற ஆரிய வைசிய சமூக கமிட்டிக்கு சேலம் மக்கள் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள்.
நன்றி நன்றி. உங்களுக்கு உங்களுக்கும் எங்களின் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொடரட்டும் உங்கள் பணி.
நீங்கள் மகிழ்ச்சி, இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து எங்களுக்கு ஹோப் கொடுத்ததுக்கு மகிழ்ச்சி.
Ezhil Highlights YouTube channel நேயர்கள்லாம் இந்த எட்டு வடிவ இதை வந்து அவசியம் பயன்படுத்திக்கோங்க. எல்லாரும் இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. இது போல் நல்ல வீடியோக்களை நான் தொடர்ந்து தர முயற்சிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.